Hello all, welcome to my channel Usha @ GKM studio. Temple vlog series 3ல் நம்ம பார்க்கக்கூடிய கோவில் என்ன அப்படின்னா, Assam Kamarup இல் இருக்கக்கூடிய Madan Kamdev temple. Temple vlog series 1ல் வந்து நான் Kamakhya Temple பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். Temple vlog series 2ல் வந்து Thian Hock Keng அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திஸ்ட் டெம்பிள் Singapore இல் இருக்கிறது, அதை பற்றின விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். பார்க்காதவங்க சேனலில் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு முக்கியமான சிவன் கோயிலாகும். இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்கியாலஜிக்கல் சைட்டு கீழே தான் இருக்குது. இந்த கோவிலில் ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது. அந்த மலை மேலே நம்ம அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போன பிறகு கொஞ்சம் தூரத்தில் அந்த ஒரு சின்ன மலை தான், அதில் வந்து இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா சுற்றிலும் வந்து இயற்கை காட்சிகளை பார்த்து நம்ம மகிழலாம். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. அங்கங்கே பார்த்திங்கன்னா பறவைகளின் ஒலியோட பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. ரொம்ப காமாக இருந்தது. இது சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால ரொம்ப அந்த சிட்டியோட க்ரௌடெல்லாம் இல்லாதனால எந்த விதமான நாய்ஸ் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து இயற்கையை வந்து நல்லா ரசிச்சுட்டு ரொம்ப ப்ளசண்ட்டாக அந்த ட்ராவல் வந்து இருந்தது. ஸோ நம்ம இந்த ஸ்டெப்ஸ் வழியாக நம்ம ஏறி போகும்போது ரெண்டு பக்கமும் வந்து இயற்கை காட்சிகளை நம்ம கண்டு மகிழலாம். முதல்ல வந்து இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஃபாரஸ்ட் ரீஜனாக தான் இருந்தது. அப்புறம் தான் வந்து இந்த டெம்பிள் வந்து எக்ஸகவேஷன் பண்ணி இந்த ரூயின்ஸ் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த கோவிலை நம்ம இப்படி ஏறி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கோவிலை நெருங்கும்போது படிக்கட்டுகள் வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஈவனாக இருக்காது. அது கொஞ்சம் நம்ம பார்த்து ஏறி பொறுமையாக போகும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்து நம்ம வந்து அந்த கோவிலை வந்து சென்றடையலாம். இங்கே இருக்கிற சிவபெருமான் வந்து காமதகன மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இதுக்கு ஒரு மித்தாலஜி இருக்குது. அது என்ன அப்படின்னா, தக்ஷனின் யாகத்தில் குதித்து தாக்ஷாயினி உயிரை விட்டதுக்கு அப்புறமா சிவபெருமான் வந்து கைலாயத்தில் வந்து எழுந்தருளி இருக்கிறாரு. அப்போ அம்பிகை வந்து அவங்கள்ட்ட தோன்றி, நான் வந்து இப்போ தக்ஷனின் மகளுக்கு பிறந்து தாக்ஷாயினி என்ற பெயரை பெற்றிருந்தேன், அதனால் எனக்கு வந்து அந்த பெயர் தான் இன்னும் நிலைச்சிருக்கும். ஸோ அந்த பெயர் என்னை விட்டு அழியணும், அதனால் எனக்கு திருப்பி மறுபடியும் ஒரு பிறவி எடுத்து நான் வேறு ஒரு பெயருடன் உங்களை வந்து அடைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அப்போது சிவபெருமான் என்ன அவங்களுக்கு அருள் புரிகிறார் அப்படின்னா, மலையரசன், அதாவது இமவான் என்னும் மலையரசனின் மகளாக நீ பிறப்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்வதி தேவியாக அந்த இமவானுக்கு பிறக்கிறாங்க.
பிறந்து சிவபெருமானை சென்றடைவதற்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா கடுந்தவம் புரிகிறாங்க. அம்பிகை பிரிந்திருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து என்ன பண்ணுறாருன்னா கைலாயத்தில் வந்து மோனமூர்த்தியாக, அதாவது தட்சிணாமூர்த்தியாக யோகத்தில் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு அறம்பொருள் இன்பம் வீடு அதை பற்றி சொல்லும் ஒரு குருமூர்த்தியாக எழுந்தருளி இருக்கிறார். அப்போது அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா நிறைய வருஷங்கள் உருண்டோடுது. இந்த உலகத்தினுடைய இயக்கமே தடைப்பட்டு போகுது, அதாவது உலக வளர்ச்சியும் தடைப்பட்டு போகுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சிவபெருமானை வந்து அம்பிகையோடு சேர்த்து இந்த உலக இயக்கத்தை மறுபடியும் இயக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் இந்த அசுரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தேவர்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க. அவங்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுக்கறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா சிவபெருமான் வந்து மறுபடியும் அம்பிகையை திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் மூலமாக பிறக்கும் குழந்தை வந்து இந்த அசுரர்களை அழிப்பான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நினைக்கிறாங்க. இந்த உலகில் வந்து உயிர்கள் பல்கி பெருகுவதற்காகவும் இந்த அசுரர்களை அழிப்பதற்காகவும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மன்மதனை வந்து அழைக்கிறாங்க உதவிக்கு. மன்மதன் வந்து அந்த மலரம்பு வந்து சிவபெருமான் மீது தொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. முதலில் வந்து மன்மதன் அதற்கு மறுத்தாலும் பின்பு நந்திதேவர் வந்து அவர் அந்த இதில் கைலாயத்தில் நுழைவதற்கு அனுமதி கொடுக்கும்போது மன்மதன் வந்து அங்கு சென்று மலரம்பு தொடுக்கிறாரு. அந்த மலரம்பு சிவபெருமான் மீது பட்டவுடன் சிவபெருமான் வந்து என்ன பண்ணுறாருன்னா நெற்றிக்கண்ணை திறந்து கோபப்பட்டு மன்மதனை வந்து அந்த நெற்றிக்கண்ணாலே எரிச்சுறாரு. ஸோ எரிஞ்சதுக்கப்புறம் அந்த மன்மதன் வந்து அங்கேயே வந்து பஸ்பமாகிறாரு. இதே இருந்து ரதி தேவி வந்து சிவபெருமான்கிட்ட மன்றாடி என்னுடைய கணவனை வந்து மீண்டும் மீட்டு கொடுங்கள் அப்படின்னு வேண்டும் பொழுது சிவபெருமான் வந்து அவர் ரதியோட வேண்டுதலுக்கு இறங்கி மறுபடியும் வந்து மன்மதனை வந்து உயிர்ப்பிக்கிறாரு. ஆனால் என்ன சொல்கிறார் அப்படின்னா இந்த மன்மதன் வந்து உன்னுடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவார், மற்றவங்களுக்கு இவர் வந்து அரூபமாக தான் இருக்கிறாரு. இந்த அரூபமாக இருந்து இந்த உலகத்தில் வந்து உயிர்கள் பல்கி பெருகுவதற்கு இந்த மன்மதனுடைய துணை வந்து எப்பொழுதும் மனித உயிர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரதி தேவிக்கு வந்து அவர் அருள் புரிகிறாரு. இங்கே வந்து மதனோற்சவம் வந்து முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு பண்டிகையாகும். பொதுவாக பார்த்திங்கன்னா கிராம விழாக்களில் வந்து காம தகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய காமன் பண்டிகை வந்து எல்லா இடங்களிலும் கொண்டாடப்படுகிறது. காமனை அடித்த இறைவன் அப்படிங்கிறதுனால இறைவனுக்கு வந்து காமாட்டி அப்படிங்கிற பேரும் அழைக்கப்படுறது. மாசி மகத்துக்கு முன்னாடி இந்த ரதி மன்மதன் திருமணம் நடக்கும். அப்புறம் மாசி மகத்தன்று இந்த காமதகன நாடகம், அப்புறமா அந்த மதனோற்சவம், அப்புறம் அந்த காமனை எரித்த நிகழ்வு, இது எல்லாமே நடக்கும். இதை வந்து ஒரு பெரும் விழாவாக கொண்டாடுறாங்க. இதை எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா நல்ல விளைச்சலுக்காகவும் மக்கள் விருத்திக்காகவும் இதை வந்து மெயினாக வந்து கொண்டாடுறாங்க. இந்த கோவிலை பார்த்தீங்க அப்படின்னா இது 9 முதல் 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாலா டைனஸ்டியை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து இடிபாடுகளுடன் கூடிய சிலைகளை நம்ம இங்கே பார்க்கலாம். அந்த கோவில் வளாகம் முழுவதுமே இந்த உடைந்த சிலைகள், அப்புறமா மண்டபங்கள், விதானங்கள், தூண்கள் இது எல்லாமே அப்படியே படுக்க வச்சுருக்கிறாங்க. நம்ம ஒன்று ஒன்றா போய் பார்த்தா நம்ம அதில் ஒன்று ஒன்றுலேயும் ஒரு சிலைகளையும் சில உருவங்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். நிறையா மோட்டிவ்ஸு, அனிமல்ஸு, பேர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம அதில் பார்க்க முடியும். இது வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ஸாமுடைய கஜுராகோ அப்படின்னு அழைக்கப்படுகிறது. எப்படி கஜுராகோவில் வந்து சிற்பங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த அஸ்ஸாம்லேயும் வந்து நிறைய அதே மாதிரியான சிற்பங்களையும் இங்கே பார்க்க முடியும். ஸோ இந்த சிற்பங்கள் வந்து இப்போ இடிபாடுகளோட கூடியதுனால நிறைய வந்து சிதிலமடைஞ்சிருக்கிறதுனால நம்மளால் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்ம இங்கே பார்க்க முடியாது. மெடிவல் பீரியடை சேர்ந்த இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன 20 சிவன் கோயில் சேர்ந்த அந்த சிலைகள் தான் இங்கே இருக்கிறதா கருதப்படுகிறது. இதில் வந்து நிறைய மோட்டிவ்ஸ் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதில் வந்து சூரியனோட சிலை வந்து ரொம்ப குறிப்பிடப்படும்படி இருக்குது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து நம்ம சிங்கத்துடைய சிலைகளை வந்து சிலது உடஞ்சிருந்தது, சிலது வந்து முழுமையாக நிறைவு பெறாமலும் இருந்தது. அந்த மாதிரி சிலைகளையும் கூட நம்ம அங்கே பார்க்க முடியும். சிங்கத்தோட சிலைகள் மட்டும் இல்லாமல் யானை, அப்புறமா அப்சரஸ் இந்த மாதிரி சிலைகளையும் நம்ம அங்கே பார்க்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நுட்பமான வேலைப்பாட்டுடன் கூடிய கல் சிற்பங்களாக அமைந்திருப்பது தான் சிறப்பு. இந்த கோவிலே பார்த்திங்கன்னா இந்த ஆர்கியாலஜிக்கல் ரிமைனிங்ஸ்க்கு தான் ரொம்ப ஃபேமஸாக வந்து இருந்துகிட்ருக்கு. இங்கே இடிபாடுகளுக்கு இருக்கக்கூடிய அந்த தூண்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து அழகிய சிற்ப வேலைப்பாடுகளோட அந்த மரச்சிட்டங்களோட கூட சிலதெல்லாம் இருக்குது. அதில் வந்து நம்ம கல்ப விருஷம்னு சொல்லக்கூடிய அந்த சேக்ரெட் ட்ரீ அது கூட நம்ம அந்த இதில் கார் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இங்கே இருக்கிற சிலைகள் பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா செக்ஷுவல் போசஸை வெளிப்படுத்துகிற மாதிரி, அதாவது கஜுராகோவில் இருக்கிற மாதிரி சிலைகள் சிலது இருக்குது. இதை வந்து மினி கஜுராகோ அப்படின்னு சொல்கிறாங்க. இடைக்கால அசாமின் சிற்பத்திறன் மற்றும் கலைத்திறன், கைத்திறனுக்கு எடுத்துக்காட்டாக வந்து இந்த கோயில் வந்து இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த கோயில் வந்து பாலா டைனஸ்டியை சேர்ந்தது அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த காமரூப் பாலா டைனஸ்டியில் இருக்கக்கூடிய பாலர்கள் வந்து பெரும்பாலும் தாந்திரிக வழிபாட்டு முறையை பின்பற்றுபவங்க. இப்போ நம்ம ஏற்கனவே காமாக்கியா டெம்பிளில் கூட பார்த்தோம். அங்கே வந்து நிறைய பாலா ஸ்கல்ப்சர்ஸ் நம்ம பார்க்க முடியும். இங்கேயுமே வந்து நிறைய பாலா ஸ்கல்ப்சர்ஸ் இருக்குது. இவங்க வந்து பெரும்பாலும் இந்த தாந்திரிக வழிபாட்டு முறையை பின்பற்றுவதால் வந்து ரெண்டு கோவில்லையும் வந்து ஒரே விதமான உருவ சிலைகளை வந்து நம்ம பார்க்க முடியும். முத முதல்ல வந்து இந்த கோவில் வந்து வெளியில் தெரியலை. 19ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் இந்த கோவில் வந்து வெளியில் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்னா இது முழுவதும் காடுகள் சூழ்ந்த இடமா இருக்கிறதுனால அங்கே வந்து நிறைய நிலநடுக்கங்கள் நடந்திருக்கலாம் அப்படின்னு யூகிக்கப்படுகிறது. அந்த நிலநடுக்கம் நடந்ததுனால அந்த கோவில் வந்து இடிபட்டிருக்கலாம். அந்த இடிபாடுகளுக்கு நடுவில் தான் அந்த கோவில் வந்து மாட்டிகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி கருதப்பட்டு பின்னாடி வந்து அந்த இந்த கோவில் வந்து ஒரு 19ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா கண்டுபிடிக்கப்பட்டு வெளிக்கொண்டு வரப்பட்டது. அந்த இடிபாடுகளோடு கூடிய அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளேஸில் தான் அந்த உமா சமேத சிவன் வச்சுருக்கிறாங்க. அதுதான் வந்து அங்கே ஒரு மெயின் காடாக வந்து கும்பிடப்படுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மதன் என்று சொல்லக்கூடிய காமதேவன் வந்து அங்கே வந்து அழிந்து மறுபடியும் உயிர்ப்பித்த தலம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து சிவபெருமானை வைத்து அவர் வழிபட்டார் லிங்க வடிவில் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. அதனால இங்கே காமதகன மூர்த்தியாக இருந்தாலும் இந்த சிவன் வந்து மதன் காமதேவ் அப்படிங்கிற பெயரால் தான் இங்கே வந்து அறியப்படுறாரு. இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் ரிமைனிங்ஸில் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நகரா ஸ்டைல், அதாவது வடநாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள் வந்து நகரா ஸ்டைலில் இருக்கும். அதனோட டெம்பிள் ஆர்கிடெக்சர் அந்த ஸ்டைலில் இருக்கக்கூடிய கோயிலுடைய தூண்கள் எல்லாம் வந்து அங்கே கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான எவிடன்சஸ் அங்கே நம்ம பார்க்கலாம். கோவில் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் மியூசியம், அதாவது ஒரு திறந்த வெளி அருங்காட்சியகம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த சிலைகளை வந்து அந்த உடைஞ்ச பகுதிகள், அதுக்கப்புறம் அவங்க கண்டுபிடிச்ச அந்த தொல்லியல் எச்சங்கள் எல்லாமே வந்து அவங்க வந்து ஃபுல்லாக வந்து அங்கே டிஸ்பிளேயில் வச்சுருக்கிறாங்க. அஸ்ஸாம் குவஹாத்திலேருந்து இது 40 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இது வந்து ஒரு ஒன் டே ட்ராவலாக நம்ம பிளான் பண்ணிவிட்டு போயிட்டு வரலாம். காலையில் போயிட்டு ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே நம்ம வந்து ரிட்டர்ன் வரலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து வாரத்தின் எல்லா நாட்களிலுமே இங்கே வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதாவது காலையில் 6 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் இந்த டெம்பிள் ப்ளஸ் ஆர்கியாலஜிக்கல் சைட் வந்து திறந்திருக்கும். அதே மாதிரி எந்த மந்த்து வேணால் நீங்கள் வருடத்தில் எந்த மந்த்து வேணால் நீங்கள் போய் ட்ராவல் பண்ணி இதை வந்து விசிட் பண்ணலாம். இது பக்கத்தில் உங்களுக்கு கடைகளோ இல்லை சாப்பிட்றதுக்கு உண்டான ஹோட்டல்ஸோ வேறு மாதிரி ஷாப்ஸ் எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஈவன் பூஜைக்கு கூட கீழே நீங்கள் ஏறுறதுக்கு அந்த ஸ்டெப்ஸில் ஏறுறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு மினிமம் நீட்ஸில் தான் வச்சுருப்பாங்க. அதாவது ஃப்ளார்ஸு, அப்புறமா கொஞ்சம் ஊதுபத்தி அப்படி தான் இருக்கும். ரொம்ப பெருசாக நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கடைகள் மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு நம்ம போக முடியாது. அட் the same time வந்து நமக்கு இன்கேஸ் மார்னிங் போனால் லஞ்ச் அங்கே வந்து பக்கத்தில் எந்த ஷாப்ஸுமே கிடையாது. ஸோ பெட்டர் இங்கே ட்ராவல் பண்ணுறவங்க லஞ்ச் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா இது மார்னிங் 6 மணிக்கே ஓப்பன் ஆகிறதுனால ஏர்லியராக போய்ட்டு நீங்கள் லஞ்சுக்கு வந்து கூட நீங்கள் சிட்டிக்கு திரும்பிடலாம். ஸோ அஸ்ஸாம் விசிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மதன் காம்தேவ் டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க. ரொம்பவே ஒரு ப்ளசண்ட்டான அட்மாஸ்பியரில் ரொம்பவே நல்ல ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை நம்ம பார்க்க முடியும். நாங்கள் போயிருந்த டைம் வந்து ஸ்கூல் ஒன் டே ட்ரிப்பு மாதிரி வந்திருக்காங்க பசங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அஸ்ஸாம் லோக்கல் பீப்புள் வந்து அங்கே வந்து ஒன் டே ட்ரிப்பு மாதிரி ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வருவாங்க போல். ஸோ திருப்பி நம்ம ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா அதே போல் நல்ல அழகான மரங்கள், பறவைகளின் ஒலி, இந்த சத்தத்தோடையே நம்ம வந்து அந்த ஸ்டெப்ஸில் வந்து நடந்து நம்ம வந்து வந்துடலாம்.
ஸோ இந்த Temple vlog வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அஸ்ஸாமில் வந்து நிறைய வந்து ஹெரிட்டேஜ் இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய கோவில்கள் நிறைய இருக்குது. அதையும் நான் விசிட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் அடுத்து வர வீடியோக்களில் வந்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ நம்மளுடைய சேனல் வந்து உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து இதே மாதிரி ஒரு Temple vlog சீரீஸில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.